அப்ப நம்ம மகோக்கடியும் ஆப்பிரிக்கன் தேக்கு புளிய பார்டர்ல வைக்கிறீங்க.
ம்.
இந்த மண்ணுல நீங்க தண்ணி பாய்ச்சாட்டும் இந்த மண்ணுல செடி படாது.
மரம் வளரும்.
தண்ணி இல்லாம கூட இருக்கலாம்.
தேவையில்லாமல் யூஸ் பண்ணிடுவோம். நான் அதிகமாக யூஸ் பண்ணோம்னா பட்டு போயிடும்.
ஆமா. அதுக்கப்புறம் விவாஸ், இந்த உப்புனுடைய தன்மையை பழைக்கிறதுக்கு வேலி ஓரம் நெல்லி வைங்க. பெரு பெருநெல்லி பெருநெல்லி உப்பு தாங்கி வளரும். நாட்டு பெருநெல்லி, ஒட்டு பெருநெல்லி கிடையாது. ஒரு பத்து அடிக்கு ஒண்ணு இடையில மகோக்கனி, இது ஆப்பிரிக்கன் தேக்கு இடையில பத்து ஒரு இருநூறு விதை பெருநெல்லி நட்டின்னு சொன்னா எப்படிப்பட்ட உப்பையும் அந்த பெருநெல்லி சரிப்படுத்தும். ஏன்னா பெருநெல்லில அல்லா அஸ்காரிபிக் ஆசிடா படைச்சிருக்காரு. அடுத்து அந்த பெருநெல்லியுடைய தண்டுகள் பெருசாக ஆக கிளைகளை வெட்டி பண்ணக்குட்டையில போட்டுடணும். பண்ணக்குட்டையில போட்டதும் அந்த தண்ணிய பியூரிஃபை பண்ற தன்மை கடவுளுடைய படைப்புல பெருநெல்லிக்கு உண்டு.
அதே மாதிரி செஞ்சிடும்.
இவ்வளவுதான். இதுக்கு மேல நீங்க ஒரு லட்சம் புக்க ப்ரிப்பேர் பண்ணாலும் தகவல் இல்லை.